சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் கா. Sendil Kumar. கொஞ்சம் பிரிவு, கொஞ்சம் தேநீர். காபி சிந்துவதில் ஆரம்பித்து மறந்து வைத்த சாவியை தேடுவதில் தொடர்ந்து சின்ன சின்ன கோபங்களும் சண்டைகளும் விடுப்பு எடுக்காமல் விட்டதில்லை ஒரு நாளும் எங்களுக்குள். தினமும் இப்படி சலிப்பில்லாமல் வந்து சாட்சி கையெழுத்திட்டு போனது ஒன்றும் புதிதில்லை என்றே சொல்லலாம். காரணம் இல்லாமலேயே வந்து போன கசப்பான நிமிடங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாய் நீண்டு கொண்டேதான் போனது ரயிலின் இருப்பு பாதையில். ஒரு நாள் ஏதோ அவள் அம்மா வீட்டிற்கு போவதாகச் சொல்லி சென்றவள்தான் இரண்டு நாட்கள் மூன்று நாட்களாக அப்படியே தன்னை நீட்டித்தும் கொண்டது. அந்த சின்ன சின்ன சண்டைகளும் கோபங்களும் சொல்லி கொள்ளாமலேயே இடம் மாறிப்போன தடத்தையும் எனக்கே தெரியாமல் அவளின் பெயரைச் சொல்லி அழைத்துவிட்டு பின் கடித்து கொண்ட உதட்டின் வடுவும் கூடிக்கொண்டே போனதையும் அப்பொழுதுதான் உணர்ந்தேன். கேட்காமலேயே வந்து தந்துவிட்டு போன அந்த தனிமையில். இரவு நேரம். திடீரென்று அழைப்பு மணி சத்தம். ஓடிச் சென்று கதவை திறந்து பார்த்தேன். கீழே விழாமல் தாங்கி பிடித்த கண்ணீர் தேங்கலோடு வாசற்படியின் மேல் அவள். அப்பொழுதுதான் கண்டேன் அவளின் உதடும் வடுவை ஏந்தி பிடித்திருந்ததை. ஒருவேளை அவளும் என் பெயரை தெரியாமல் அடிக்கடி உச்சரித்திருப்பாள் போல. அந்த மூன்று நாள் பிரிவும் அந்த ஐந்து நிமிட தேநீர் பருகல் பேச்சும் எங்களின் நெருக்கத்தை இப்பொழுது அழகாய் வந்து கட்டிவிட்டே போனது. மன்னிப்பு என்னும் அந்த சின்ன ஒற்றைச் சொல்லில்.